ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையார் நீரி திரிசூலி நீங்காத பொட்டுடையார் சமயபுரத்தாரே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதினிலே வாரும் அம்மா. ஆகி மகமாகி மறி மந்திரத்தகையே ஆகி மகமாகி மறி மந்திரத்தகையே ஆடி உமையானவரே தாடி மாறி மந்திர சிவமை விரதனம்மா தெய்வீக பாறையிலே விரதனம்மா உற்சாக பூமியில் பம்பை பிறதனம்மா பணிகமா மண்டபத்தில் ஆகி மகமாகி மறி மந்திரத்தகையே ஆதி உமையானவரே தாடி மறி மந்திர குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ, ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலிலை பறிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் பிள்ளையா காரியம்மா தங்குமம்மா, வீட்டு போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருமருந்தா வேப்பிலையில் குடியிருக்கும் பிள்ளைகளை ஆதரிப்பாய். ஆத்தா மனம் இறங்கி என் அம்மையே நீ இறங்கி, என் அன்னையே நீ இறங்கி, என் அன்னையே நீ ஆகி மகமாகி மகிமந்திர கதையிலே ஆடி உமையானவனே ஆத்தானே வருவது.
உன்னை தான் இத்தனை காலமாக தேடி இருந்தேன். கருமாரி உருமாறி ஒடுங்க கேட்பாரி.
விசாலம் ஆள் மாதிரி விசாலே ரொட்ட விடாது.
ஏடி, எதற்காக கடைசி காலத்தில் என்னை அரக்கனாக படைத்தாய்?
ஆம்பளை தான் ஒன்று நின்று பாரு, ஒன்றும் அப்படி நிற்காத.
படைத்தது அல்லாமல் என் குடும்பத்தையே அழிக்க துணிந்த ஒரு பிள்ளையும் பெற வேண்டும் என்பதற்காக அந்த பரதேசி பயல், அந்த பண்டார பயல் வரம் கொடுப்பான் என்று சென்றார்.
காலையில விடுவேன், உன் ஆள் ஒன்றா விடுவேன், உன் ஆள் தான் இருக்குது.
எனக்கு பிறக்கும் பிள்ளை இருவரையோ தெரியாது என்று சொன்னார். என் மகனால் எனக்கு மரணம் என்று உரைத்தார். நீ கூட இருந்தே தாயா இருந்தவள், என்னையே கொல்ல துணிந்தவள் நீ. ஏய், அது உன்னை சொல்லி தவறல்லடி. தலத்தளவு யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவு யாகுமா நுண்ணறிவு. உன் குலத்தில் உன் குணத்துக்கேற்ற துர்ப்புத்தி. நீ பிறவிலே தனியாக பிறந்திருந்தால் இப்படி ஒரு செயலை செய்திருக்க மாட்டாய். நீ காமத்திற்காக கண் கொடுத்த தேவடியா.
டேய் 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 படைத்தவளையே என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
உன்னை எவன் படைக்க சொன்னா? நான் உன்னை படைக்க சொன்னேனா? காமத்திற்காக கண் கொடுத்தவளை நீ ஒரு தேவடியா? ஏன் உலகம் தோன்ற முன்னே ஆதி சக்தியாக முன்னே தோன்றினாய். தன் காமத்தை தீர்த்துக் கொள்ள காடு மலைகளை செடிகளை கட்டி அணைந்தாய். அந்த அனல் வரிகள் விண்ணிலே பறந்தது. அந்த விண்ணிலே இருக்கிற நட்சத்திரங்கள் உன்னால் வந்த ஒளி, உன் ஒளியால் நட்சத்திரங்களாக ஜொலித்தது.
டேய் அங்கமெல்லாம் எரியுதடா ஆதி பராசக்தி
அங்கமெல்லாம் எரியுதடா ஆதி பராசக்தியடா.
தேகமெல்லாம் எரியுதடா தேவி கருமாரியடா.
அங்கமெல்லாம் எரியுதடா தேவி கருமாரியடா. அங்கமெல்லாம் எரியுதடா தேவி கருமாரியடா. அங்கமெல்லாம்
நிறுத்தடி, உன்னால் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. காமத்துக்கே கண் கொடுத்த தேவடியாய்.
டேய் டேய் டேய்
ஒரு பிடி மண்ணை எடுத்தாய், ஒருவனை படைத்தாய். அவன் அம்மா என்று அழைத்தான். நமக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக அவனை ஒருவரை ஒதுக்கி விட்டாய். மீண்டும் மறுபடி மண்ணை எடுத்தாய், ஒருவனை படைத்தாய். அவன் தங்கா என்று அழைத்தான். தங்கா என்ற போது நமக்கு தனிமையில் இருக்கிறோம். அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை, தனித்த உருவில் இருக்கிறோம். அவன் அண்ணனாக ஏற்றுக்கொண்டாய். அவன் தாண்டி அந்த கரிமுஞ்ச பயல். மூன்றாவது ஒருவனை படைத்தாய், அவன் பெண்ணே என்று அழைத்தான். பெண்ணே என்ற போது உனக்கு காமம் கரை புரண்டு ஓடியது. காமத்திற்காக கட்டி அணை நினைத்தாய். நிறுத்தினான் அந்த பரமன். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆலிங்கனம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் வயதிலே முதிர்த்தவளை திருமணம் செய்தப்படாள். நீ என்னை படைக்கப்பட்ட சக்தி, நீ உன்னை நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் உன் நெற்றிருக்கும் கண்ணையும் உன் கரத்திருக்கும் திரிசூலத்தை கொடுத்தால் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னான் அந்த பேடிப்பயல். காமத்திற்காக தன் கண்ணை எடுத்தாய், பரம நெற்றியிலே பொறித்தாய். நெற்றி கண் எடுத்த உதிரமானது பூமியில ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. ஒரு சிவந்த மண்ணை எடுத்தான், உன் நெற்றியில வைத்தான். அதுதாண்டி இன்று கணவன் வைத்த பொட்டு. பெண்களுக்கெல்லாம் வைத்தான் அன்று பரமன். அந்த கணவன்
உன்னை அழிக்க வந்த அழிக்க வந்த அழிக்க வந்த
கருமாரி நானடா உருமாறி நானடா.
நான் யார் என்று தெரியாமல் புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். தாயிடத்திலே எப்படி உரையாட வேண்டும் என்று தெரியாமல் உரையாடி கொண்டிருக்கிறாய். டே கபாலசூரா, என்னுடைய கணவர் கொடுத்தாரே வரம், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகனால் உனக்கு மரணம் என்று உரைத்தார். <laughs> என்னுடைய கணவர் கொடுத்த வரம் உனக்கு பலிக்கவில்லை என்று மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய கணவர் கொடுத்த வரம் பலித்தது, உனக்கு அழிவு நிச்சயம்.
எனக்கு ஆவதாவது அழிவாவதாவது நிச்சயமாவதாவது.
டேய்,
இந்த கபால சூரனை கொல்வதற்கு உன்னாலும் அல்ல, என்னை படைத்தவனே இருந்தாலும் உன்னால் என்னை அழிக்க முடியாது.
என்னுடைய கணவர் கொடுத்தாரே உனக்கு பிள்ளை வரம், அந்த பிள்ளை வரம் உனக்கு ஒரு மகன் பிறந்தான், அழிப்பதற்காக அவளோடு வந்தாய்.
மகனா
ஆனால் நான் யார்? உருமாறியடா கருமாரியடா. இந்த கருமாரியாக இருந்த நான் உருமாறி பூசாரியாக வந்தேன்.
பூசாரியாக
அந்த ஆண் குழந்தையை எடுத்தேன். என் அருளால் ஒரு பெண் குழந்தையை படைத்தேன். அந்த பெண் குழந்தையினுடைய மனைவியிடத்தில் ஒப்படைத்து விட்டு அந்த ஆண் குழந்தையை நான் அழைத்து சென்று வந்து விட்டேன். டேய், நான் யார்? உலக தந்தையான உறுதிமூர்த்தின் உள்ளத்திற்கு அடங்கி எண்ணற்ற பேதங்களின் கண்ணுற்ற அகிலத்தின் தாயாகி அன்னை பரா சக்தி என அனைவரும் துதிக்க இடப வாகனத்தில் நான் இடபாகம் அமர்ந்து சர்வமும் சத்தியமயமாக நிறைந்து வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் சூழி கபாலி வராகி காளி என கணக்கற்ற பீடங்கள் அமைத்து இந்த சக்தியின் அவதாரமே சகலமும் சான்றுகள் என உரைக்க எங்கும் புகழ் நிலைக்க தக்க நீயாகத்தில் தன் அபிமானத்தை நீக்க நான் பர்வதி மகளாக பிறந்து பார்வதி என சிறந்து அந்த பரமேஸ்வரை மணந்து இந்த பாராளும் தந்தையின் பக்கத்தில் தாயாக வீற்றிருக்கும் அன்று உன்னை படைத்தேனே, நன்மையை செய்வாய் என்று படைத்தேன். ஆனால் ஆலயங்களை இருக்கக்கூடாது, எவ்வளவோ அக்கிரமங்களை செய்தாய். உன் அக்கிரமத்துக்கு அடையாளமாக உனக்கு அழிவிடுச்சு.
கடைசி காலத்திலே கபால சூரனை படைத்தாய். ஆண்டவனாக என்னை அடிமையாக்க வேண்டும் என்று பல ஆலயங்கள் இருக்கப்படாது. எனக்கு குழந்தை இல்லைய காரணத்திற்கு நாட்டிலே குழந்தை இருக்கிறார் என்பதற்காக தான் நான் செய்தேன். செய்த நிலை தவறு. என்னை நீ அழிக்க வந்து விட்டாயே, உன்னால் என்னை அழிக்க முடியுமா? அடி பாடி பாடி நீ
ஓடி ஓடி நீ.
அடி பாடி பாடி நீ பதக்கம் அடி கூரை அடி கூரை.
இதோ பார் என்ன செய்கிறேன்.
அரக்கா, இந்த ஆணவம் உனக்கு யாரடா?
அரக்கா என்ன ஆணவம் உனக்கு யாரடா தந்த புரடை எனக்கு?
அரக்கா, இந்த ஆணவம் உனக்கு யாரடா? பூரண எனக்கு வழக்கு.
வேண்டாம் தாயே. அம்மா, என் கணவரை கொன்று இந்த உலகத்துல நான் அமங்கலியா வாழ்வதை விட என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது நான் சுமங்கலியா போய் சேர்ந்து விடுகிறேன் அம்மா.
டேய், திறவாதோ உன் மனக்கதவு திரும்பாதோ
எங்களில் உறவு உறவு
உன் மனக்கதவு என்றும் திரும்பாதோ
திறவாதோ உன்மனே கதவு கதவு.
அறம் பாடி வென்றிட்ட குயிலா ஏறும் அன்னத்தை வென்றிட்ட அருணனை மயிலா.
அறப்பாடி கொண்டிருந்த குயிலாள் வெள்ளை அன்னத்தை வென்றிட்ட அருணனை மயிலாள்.
அறம் பாடி வென்றிட்ட குயிலா ஏறும் அன்னத்தை வென்றிட்ட.
அருணனை மயிலாள் வெள்ளை அன்னத்தை வென்றிட்ட அருணனை மயிலாள். திறவாதோ உன்மன கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு.
யூடியூப்ல வருமா?
திறவாதோ உன்மன கதவு கதவு.
அம்மா தாயே, என்னை படைத்தவளே, கடைசி காலத்திலே என்னை அரக்கனாக படைத்தாய். படைப்பிலே அரக்கனாக பிறந்தால் பாவத்தை பல செய்தேன். பாவத்தை செய்ததின் பலன் கிடைத்து விட்டது. ஆண்டவனை துதிக்கின்ற வாயால் உன்னை தாயே என்று சொல்லும் வாயால் தாயே என்று மாதா வயிறறிய வாழா ஒரு காலம் என்று உரைத்தார். இந்த தாய் மகிமை தெரியாமலே உன் வாயில் வந்தபடி எல்லாம் பேசிவிட்டேன் தாயே. வாயில் வந்தபடி எல்லாம் பேசிவிட்டேன் அன்னையே. இப்பிறவிலே நான் செய்த பாவம் தொலைய வேண்டும் என்று சொன்னார். நான் செய்த அக்கிரமங்கள் அழிய வேண்டும் என்று சொன்னார். எத்தனை பிறவி எடுத்த போதிலும் பாதமே கதி என உன் ஆலயங்களில் உனக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும்.
அந்த இது இல்லை, சாமி கீய்க்கிறாங்களா அவங்க தான் இவங்களா?
நீ கேட்ட வரத்தை உனக்கு அப்படியே அருளி.
என்னை மன்னித்து விடு தாயே, என்னை மன்னித்து விடு தாயே.
இப்போ அந்த சாமி கீய்க்கிறாங்களா அவங்க, அதனால அப்படியே விட்டுருவாங்க. அதனால என்னை வணங்குறவங்க உன்னையும் வணங்குவாங்க.
தேவேந்திரா, ஊர்வசி மேனகை, அன்று விஸ்வாமித்திரன் கொடுத்த சாபம் நீங்கி இப்போது தேவலோகம் புறப்படுங்கள்.
ஆகட்டும் தாயே. பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே கங்கை அம்மன் அவதரித்திருக்கிறார்.
அமர்ந்தவளே வணங்கி பாடுகின்றோம், வழிகாட்ட வேண்டுமடி. வணங்கி பாடுகின்றோம், வழிகாட்ட வேண்டுமடி. பாதமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே. சூதி நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சூது நிறைந்தவளே சோதனை ஏன் நடியோம்,
சூதி நிறைந்தவளே சோதனை ஏனடியோ. நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி, நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி.
நாதன் நான் நல்லருள்
பாதமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயமளிப்பாயே, நயமளிப்பாயே, நயமளிப்பாயே.
நெல்லை கிளைத்தறில் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புதையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேன் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மறை. அடேங்கப்பா, என்ன